இருக்கணும். எனக்கு என்ன கடும் சவால்னா, பத்துல அஞ்சு பேருக்கு இன்னும் பத்து வருஷத்துல சுகர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்தியாவில் இருக்கிற நூற்றம்பது கோடி பேர்த்துக்கு சுகரே இருக்கக்கூடாது, எந்த நோயுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை படைக்கிறதுக்கு நம்மளால் ஆன முயற்சியை எடுப்போம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூலிகை ஹேர் ஆயில் காய்ச்சி வச்சிருக்கிறோம். வெய்ய காலம் தொடங்கிடுதுங்க. உடல் உஷ்ணமாகு, உஷ்ணத்தை வந்து நல்லா போக்குங்க. அதாவது வந்து உடல் உஷ்ணமானாதான் எல்லா பிரச்சனையும் வருமுங்க. நம்ம சித்தர் நூலெல்லாம் இப்போ படிச்சுட்டு இருக்கிறேன். அது அடுத்ததில் நிறைய அதை விளக்கமாக சொல்லுவோமுங்க. அதுக்கு ஒரு சேனலாக ஆரம்பிச்சுக்கலான்ட்டு இருக்கிறோம். இப்போ வந்து உள்ளே வந்து நீர், நெருப்பு, காற்று, அந்த சூடு உடம்புல இருந்துகிட்டே இருக்கணும். அந்த சூடு தான் உயிருங்கிறாங்க. இப்போ வந்து நம்ம குழப்பிக்கூடாது. சூடு வேற, உஷ்ணம் வேறீங்க. அந்த சூடு இருக்கிறது இருந்துகிட்டே இருக்கணும். அது மாதிரி உஷ்ணமாக மாறுறதுக்கு விடக்கூடாதுங்க. அந்த உஷ்ணம் ஆயிடுதுனால வந்து அடுத்தது பல சிக்கல் வந்துடும். உஷ்ணம் ஆயாச்சுன்னா மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் வந்தால் கேஸ்ட்ரபிள் ஆகு. கேஸ்ட்ரபிள் ஆனால் மண்டை வரைக்கும் போய் ஏறி பக்கவாதத்தையும் கூட வர வச்சிருங்க. அப்படியே நாள் பட உடம்பு வந்து குளிர்ச்சி பண்ணணும். அதுக்குன்னு வந்து கவங்கட்டுற ரேஞ்சுக்கு கொண்டு போகக்கூடாது. அப்படி கவங்கட்டுற ரேஞ்சுக்கு இந்த ஆயில் பண்ணாதுங்க. அப்படியே எண்ணெய் காய்ச்சிடலாம். ஆனால் வந்து நம்ம அளவான டோஸில் காய்ச்சுவோம். வெயிலே சோதிக்காதுங்க. இப்போ வந்து நவீன அறிவியல் சொல்லுது, என்னதாச்சும் எந்த பலனும் இல்லை, மனுஷன் என்னதாச்சானா ஆதி மனிதன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த எண்ணெய் பற்றி ஒரு விளக்கம் சொல்லிடணும். அதாவது ஆதி மனிதனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, சரிங்களா? இந்த எண்ணெய் காய்ச்சறதை கண்டுபிடிச்சவன் தமிழான தமிழனாத்தே இருப்பானுங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாருமே சித்தர் தானுங்க. அன்னைக்கு வீட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்லேயே வீட்டில் இருந்த பொருளை வச்சு எல்லா நோயும் சரி பண்ணக்கூடிய அளவுக்கு அறிவோடு இருந்தோம். அப்போ எண்ணெய் எப்படி காய்ச்சிருப்பேன், முதல்ல எண்ணெய் எப்படி ஆட்டியிருப்பானுங்கிற கேள்விக்கு வரலாங்க. முதல்ல செக்கு கண்டுபிடிச்சிருப்பானா, எண்ணெய் கண்டுபிடிச்சிருப்பானா அப்படின்னா முதல்ல எண்ணெய் தான் கண்டுபிடிச்சிருப்பேன். அந்த எண்ணெய் எப்படி எடுத்திருப்பேன் அப்படின்னா, நம்ம ஆமணக்கு இருக்குது இல்லைங்க, ஆமணக்கு எண்ணெய் தான் முதல் முதலாக எடுக்கப்பட்ட எண்ணெயாக இருக்குது. ஆமணக்கு எண்ணெய் மட்டும்தான் நம்ம வந்துங்க தட்டி போட்டு ஆமணக்கை வந்து உரல்ல போட்டு இடித்து தண்ணியில் போட்டு காய்ச்சி அதை முதங்கிறத எடுத்து வடசட்டியில் ஊற்றி மறுபடியும் காய்ச்சினா எண்ணெய் வந்துருமுங்க. ஆனால் அந்த எண்ணெய் வந்து அருமையாக இருக்குது. அப்படி முதல் முதல் கண்டுபிடிச்ச எண்ணெய் ஆமணக்கு எண்ணெயாகத்தான் இருக்குது. முதல் முதல் அந்த எண்ணெய் கண்டுபிடிச்சவன் தமிழனாத்தான் இருப்பானுங்க. அது வந்து பல சிக்கலை போக்குமுங்க. ஆமணக்கு எண்ணெய் அவ்வளவு ஒரு அருமையான மருந்து. அதை வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்போது அப்படியே நாகரீகத்தில் மேன்மை அடைகிறானுங்க. அடைஞ்சு அடைஞ்சுதான் எண்ணெய் கண்டுபிடிக்கிறான், ஒவ்வொன்றையும் அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறான். இப்படி வந்துட்டே இருந்திருக்குதுங்க. நம்ம நாகரீகமெல்லாம் தோன்றி ஐம்பதாயிரம் வருஷங்கிறாங்க. ஆஜீவக சித்தர்களில் தொடங்குது. எப்படி இருந்தாலும் ஐம்பதாயிரம் வருஷம் இல்லைனாலும் ஒரு ஐயாயிரம் வருஷமானாலும் இந்த எண்ணெய் பயன்படுத்தி இருப்பானுங்க. அதில் வந்து விளக்கெண்ணெய் தான் நம்ம முந்தி தேய்ச்சிட்டு இருந்திருக்கிறோம். ஆனால் விளக்கெண்ணெய் வந்து ஹை டோஸுங்க. அப்புறம் அந்த இடிச்சு போட்ட காய்ச்சற எண்ணெய் வந்து டோஸ் இருக்காது. சும்மா ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டிங்கனாலே மலச்சிக்கல், வாயு தொல்லை, பைல்ஸு எல்லாம் போயிருங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து ஆயில் புல்லிங் பண்ணிட்டா போதும். ஆனால் வந்து அப்படி இடிச்சு போட்டு காய்ச்சறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை, அதுக்கு நேரமும் இல்லை, அந்த நாட்டு கொட்டமுத்தும் இல்லை இப்போ, சரிங்களா? இப்போ வந்து நம்ம எண்ணெய் நேற்று வந்து காய்ச்சி வடிகட்டிகிட்டு இருந்தேன். இப்போ மேஸ்திரி போய் பேட்டி எடுக்க போகிறேங்க. மேஸ்திரி வந்தார், என்னங்கண்ணா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கு, எண்ணெய் வடித்து காய்ச்சினதை எடுத்து பாட்டிலில் ஊற்றிட்டு இருக்கிறேங்க மேஸ்திரின்னு. சரி நீங்கள் கொஞ்சம் தேய்ங்க அப்படின்னு தேய்ச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு காலையில் வந்து கேட்குறாரு, அண்ணா என்ன பாட்டில் என்ன விலைங்க அப்படின்னு. பாட்டில் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க மேஸ்திரின்னு. ஏனுங்க மேஸ்திரின்னு கேட்டேன். நேற்று தேய்ச்சிட்டு போனதில் சூடே சோதிக்கலின்ட்டாருங்க. வெளியில தான் பூசிட்டு இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு நாலு ரூம் போட்டிருக்குது, உடம்பு சூடே இல்லை அப்படிங்கிறாருங்க. அவரை போய் இப்போ பேட்டி எடுத்துடுறதுனால நவீன அறிவியல் சொல்கிறதெல்லாம் இல்லைங்க, இங்கே மெஞ்ஞான அறிவியல்னு ஒன்று இருக்குது. அது என்னென்ன சொல்லியிருக்குதுன்னு அப்போ மூணு வருஷமாகவே படிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு வருஷ காலமாக நண்பர்களுடைய வழிகாட்டுதல் எதை எதை படிக்கிறது, என்னென்ன உள்ளே இருக்குது, என்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்படி வாழ்வியல் ஒழுக்கம், எப்படி உணவு ஒழுக்கம், எப்படி வந்து மனநலம், எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருந்தால் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நாங்கள் தனியொரு சேனலே வந்து இன்னொரு ரெண்டு ஒரு மாதத்தில் தொடங்கிடுவோமுங்க. அது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பற்றியே தான் பேசு. ஆன்மீகத்தை தவிர மனுஷனை ஒழுங்குபடுத்த முடியாதுங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து அந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நாங்கள் போடுறோம். இந்த சேனலில் அது என்ன சேனல் பேருன்னு அது முழுக்க முழுக்க அந்த ஆன்மீகத்துக்குள்ளே வராமல் உடல் நலம் மனநலத்தை சரி நம்ம மேம்படுத்தவே முடியாது. சரி அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ போய் மேஸ்திரி பேட்டி எடுத்து அவர்கிட்டயே கேட்டுக்குங்க. ஏன்னா வெய்ய காலம் வந்துருச்சு, உடம்பு உஷ்ணமாயிரு. என்னை நீங்கள் பாருங்க, நான் காலையிலேயே சொதம்பு தேய்ச்சிட்டேன். இப்போ வடிச்சிட்டு இருந்தேன், பாதி நேற்று வடித்து வச்சுட்டு இன்னைக்கு பாட்டில் ஊற்றிட்டு இருந்தேங்க. நல்லா தேய்ச்சிட்டேன். எத்தனை நாற்பது டிகிரி வெயில் அடித்தாலும் உடம்பு குழு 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 குழுன்னே இருக்குங்க. அதனால் வீடியோ அதை என்னதாச்சும் அங்கே போய் மயிருக்கு ஒன்றும் ஆகாது அது இதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து எல்லாம் நடக்குமுங்க. உள்ளே வந்து உங்களுக்கு வந்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் குளிர்ச்சி ஆகிட்டா மலச்சிக்கலே வராது. மலச்சிக்கல் வரலைன்னா எந்த சிக்கலுமே வராது. ஒன்றும் தொடர்ச்சியாக நிறைய எண்ணெய்களை பற்றியும் போடுவா. இதுக்குன்னு உணவும் ஆன்மீகம் இந்த மாதிரி பேசுறதுக்கு தனி சேனலுங்க. ஏன்னா நம்ம உணவுக்காடு சேனலில் எல்லாத்தையும் பேச முடியாது. விரைவில் எல்லா பிரச்சனையும் தீர்க்கணும். எனக்கு என்ன கடும் சவால்னா, பத்தில் அஞ்சு பேருக்கு இன்னும் பத்து வருஷத்துல சுகர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்தியாவில் இருக்கிற நூற்றம்பது கோடி பேர்த்துக்கு சுகரே இருக்கக்கூடாது, எந்த நோயுமே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை படைக்கிறதுக்கு நம்மளால் ஆன முயற்சியை எடுப்போம். இப்போ வாங்க மேஸ்திரி போய் பேட்டி எடுப்போம். இல்லை வடிகட்டி முடிச்சாச்சுங்க. கீழே வந்து ஒரு லிட்டரு கொஞ்சம் குழம்பாட்டம் நிற்கிது. அதை கொஞ்சம் சித்த நேரம் தெளிஞ்சோடனே மறுபடியும் வடிகட்டுவோம். அருமையாக வேலை செய்யுதுங்க. உடம்பு உஷ்ணம் இருக்கிறவங்கள நீங்கள் கட்டாயம் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டு கீழே கமாண்டில் போடணும். நல்லா இல்லைனாலும் மட்டும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று போட்டுடுறாங்க. நல்லா இருக்கிறத போட்டால் தானே இன்னும் நாலு பேர் வாங்குவாங்க. அப்புறம் எங்களுக்கு அந்த ஸ்டார் கிடைக்கும் ஸ்டார் கிடைக்குன்னா அதுதானே ஸ்டாரு. ஒரு படைப்பாளி, இதுவும் ஒரு படைப்பாளி தானுங்க. படைப்பாளிகளுக்கு பாராட்டுகள் தான் முக்கியங்க. அந்த வந்து ஊக்கம் கொடுக்கறது தான் முக்கியம். மற்றபடிக்கு நம்ம காசு வர்றது வராதெல்லாம் ரெண்டாவது. அதுதான் வந்து ஊக்கப்படுத்திகிட்டே இருக்குங்க. இப்போ போய் மேஸ்திரி பார்க்கலாம். நாலு பாட்டில் எடுத்து வண்டி போட்டியில் போடுங்க பால்.
ஆ
இப்போ நம்மளது அந்த பில்டிங் வேலையாகிற இடத்துக்கு போனால் மேஸ்திரி சாப்பிட வந்துட்டார். இப்போ வந்து மேஸ்திரி வீட்லேயே பிடிச்சா நேற்று அவர் தான் தேய்ச்சாரு. எப்படிங்க மேஸ்திரி இருந்துச்சு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதுன்னா ஆ
ஆ நல்லா இருக்குதுங்க. நீங்கள் கண்ட கண்ட டிவியில் பார்த்துட்டு அது இதுன்னு ஏதோ எதையோ ஒன்று நம்புறதுக்கு இது நேரடியாக அண்ணன் செஞ்சு விற்கிறாரு.
இல்லை இல்லை அதை விடுங்க,
நான் எதேச்சியாக போயிட்டு நேற்று கையில் டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொன்னார். தேய்ச்சிட்டு நேற்று மத்தியானம் அந்த வெயிலுக்கு நல்லாவே இருந்துச்சுங்கண்ணா.
சூடே இல்லையே இல்லைங்க.
சூடு தெரியலைங்க. நேற்று பொழுதா வரலுமே அத்தனை வெயிலுக்குமே வெயில் எனக்கு கம்மியாக தான் தெரிஞ்சுதுங்க. தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
அதான் மேஸ்திரி சொல்லிட்டாரு. நேற்று வந்து வெளியே பூசிட்டு இருந்தாங்க, வெயில் இல்லைங்களா, மண்டையை பொழந்தது வெயில், சூடே சுத்தமாக தெரியலையே.
நான் வெளியே பூச்சுங்க நேற்று இத்தனைக்கு வெயில் ஆ வெயில்ல ஆனால் சுத்தமாக தெரியலைங்க நேற்று. நான் இன்னைக்கு காலையிலுமே அண்ணன் கிட்ட சும்மா எதாவது சொன்னேன், என்ன இருக்குங்களா அப்படின்னு. இதை வெளியே சேல்ஸ் ஆயிடுச்சுன்னுமான்ட்டு இருக்குது, சரி இருந்தா வச்சுங்க அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு வாங்குறதுக்கு. நான் ரெண்டு பாட்டில் வாங்குறேன்.
அதனாலங்க இந்த உடல் உஷ்ணமாகாது, அந்த யூரின் வந்து மஞ்சளாகவே போகாது, நல்லா வெள்ளையாக எரிச்சல் எல்லாம் போகுங்க.
ம் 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 ம்
மேஸ்திரி கேட்டீங்கள, நன்றி வணக்கம். நன்றிங்க மேஸ்திரி.
நல்லா இருக்கு.
சரி, எண்ணெய் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்ததுங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்குலேருந்து பார்சல் அனுப்பிடுவா. மேலும் என்ன வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி வணக்கம்.